கோடை காலத்தில் தமிழகத்தின் வெப்பநிலை நாளுக்கு நாள் உயர்ந்து வருகிறது. குறிப்பாக பதினைந்து மாவட்டங்களில் நூறு டிகிரி செல்சியஸை தாண்டிவிட்டது. அதேபோன்று ஆரஞ்ச் அலர்ட் விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் குமரி மாவட்டத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு வெப்பநிலை உயர்ந்துள்ளது. இதனை மக்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் திணறி வருகின்றனர். இந்நிலையில் சாலை ஓரங்களில் உள்ள குளிர்பானங்களை குடிப்பதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். மேலும் நீர்ச்சத்து நிறைந்த பழங்களையும் வாங்கி செல்கின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் டெரிக் மற்றும் ஆசாரிப்பள்ளம் செல்லும் சாலையில் பல்வேறு குளிர்பான கடைகள் உள்ளது. இதில் நுங்கு பதநீர் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. அதேபோன்று தர்பூசணி ஜூஸ், தர்பூசணி பழம் ஆகியவற்றை வாங்கவும் பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனால் சாலை ஓரங்களில் உள்ள கடைகளில் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது.